Hello students, welcome to my channel Safamaths. 10th standard தங்கங்களா செல்லங்களா, உங்களுக்காக தான் அந்த வீடியோ. 10th standard maths வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஹாஃப் இயர்லி போர்ஷன்ஸ். நீங்கள் வந்துட்டு ஹாஃப் இயர்லி போர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும், சரிங்களா? ஆனுவல் எக்ஸாமுக்கு எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகணும். டெய்லி 10 சம் போட்டு பாருங்கள். இப்போலேருந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? குறித்து கொடுக்குற கொஷினை வந்துட்டு மிஸ் பண்ணாமல் டெய்லி ஒவ்வொரு சம்மாக, ஒரு ஒரு சம், சாரி ஒரு ஒரு சம் கிடையாது, டெய்லி 10 சம் 15 சம் கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். நம்ம ஆனுவலை நெருங்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பப்ளிக் எக்ஸாம் மாதிரியே நீங்கள் ஹாஃப் இயர்லி போர்ஷன்ஸையுமே நீங்கள் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் சம்ஸை வந்துட்டு திரும்ப திரும்ப போட்டு பாருங்கள். ஒரு கொஷின் நமக்கு கேட்குறாங்க அப்படின்னா அந்த கொஷினை ரீட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொஷினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற நம்ம ப்ரிப்பரேஷனில் தான் நம்ம போகணும், சரிங்களா? எக்ஸாமுக்கு முதல் நாள் படிச்சுக்கலாம், 2 நாளைக்கு முன்னாடி படிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தாட் எப்போவுமே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வச்சிடாதீங்க. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம வந்துட்டு போர்ஷன்ஸ் பார்க்கலாமா? இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்டர் 1 ஃபஸ்ட்டு சாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இம்பார்ட்டன்ட் 2 மார்க் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயிற்சி 1.1ல் வந்து பார்த்தீங்கன்னா 2 3 2 1 2 3 இது 3 வந்துட்டு 1 2 3 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. அப்புறம் எடுத்துக்காட்டு 1.1 வந்துட்டு 2 மார்க்கு, இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு எடுத்துக்காட்டு 1.3 இந்த பேஜில் இருக்குது பார்த்தீங்களா? எடுத்துக்காட்டு 1.3 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, இம்பார்ட்டன்ட் 5 மார்க். அதாவது இந்த a is equal to x belongs to n, n of 1 greater than x. இது வந்துட்டு நிறையா டிஸ்ட்ரிக்டில் ரிப்பீட்டடாக பப்ளிக் கொஷின்லேயுமே இருக்குது. இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. இந்த பயிற்சி 1.1ல் வந்து பார்த்தீங்கன்னா 6வது கணக்கும் 7வது கணக்கும் இம்பார்ட்டன்ட் 5 மார்க், சரிங்களா? 6ம் 7ம் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். அப்புறம் இந்த பயிற்சி 1.2ல் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 5, 1 2 3 5 இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க், சரிங்களா? எடுத்துக்காட்டு 1.13, எடுத்துக்காட்டு 1.15, பேஜ் நம்பர் 22ல் இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க், சரிங்களா? பயிற்சி 1.4ல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சம், அதாவது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, ரெண்டாவது சம்மு, இந்த 9வது சம்மு, இந்த 10வது சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, சரிங்களா? அடுத்து இதில் வந்துட்டு 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 1வது 3வது கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3வது சம், அடுத்து 5வது சம் வந்துட்டு 2 மார்க்கு, சரிங்களா? அப்புறம் பேஜ் நம்பர் 27ல் 12வது சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். ஸோ இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட், வெரி வெரி இம்பார்ட்டன்ட் குறிச்சிக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 1.5ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 8வது சம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது வந்துட்டு 5 மார்க், சரிங்களா? ஆஃப்லி இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அடுத்து இதில் வந்துட்டு 1.5ல் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கணக்கில் வந்துட்டு ரெண்டாவது கணக்கு இம்பார்ட்டன்ட் 2 மார்க். இந்த ஃபஸ்ட்டு சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு சப்டிவிஷன், அடுத்து இந்த ஃபிஃப்த்து சப்டிவிஷன் குறித்து கொடுக்குறத கரெக்டாக மார்க் பண்ணி படிச்சிருங்க. எடுத்துக்காட்டு 1.20 இந்த இதை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டு 1.20, 1.21, 1.22 இதெல்லாம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் சம் இந்த சாப்டர் பொறுத்த வரைக்கும். 1.5க்கு, அதாவது பயிற்சி 1.5க்கு முன்னாடி உள்ள எக்ஸாம்பிள்ஸ்.
இந்த ஃபஸ்ட் சாப்டரில் 1 மார்க்ஸை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. எப்போவுமே 1 மார்க்ஸ் வந்துட்டு நம்ம தரவாக இருக்கணும், ஓகேவா? அடுத்து பயிற்சி 2.1 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 43. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6th some இருக்குது பார்த்தீங்களா, யூக்ளிடின் வகுத்தல் வழிமுறையை பயன்படுத்தி பின்வருவற்றின் மீ போவா காண்க. இது வந்துட்டு 5 மார்க் கொஷின். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த 4வது கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, 84, 90 மற்றும் 120. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது 340 மற்றும் 412 இதுவும் இம்பார்ட்டன்ட். இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் 2.1 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் 2 மார்க் இந்த ரெண்டாவது சம். அப்புறம் பேஜ் நம்பர் 46 எடுத்துக்கோங்க. இந்த எடுத்துக்காட்டு 2.9, இந்த 2.10 நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் 2 மார்க், சரிங்களா? இந்த எடுத்துக்காட்டு 2.2 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4வது சம்மும் 5வது சம்மும் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற இந்த 9வது கணக்கு, முதல் 10 இயல் எண்களால் மீதியின்றி வகுப்படக்கூடிய சிறிய எண், இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். பேஜ் நம்பர் 54 இந்த எடுத்துக்காட்டு 2.20 இது இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. அப்புறம் இந்த 21 இருக்குது பார்த்தீங்களா, இது இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு, சரிங்களா? எடுத்துக்காட்டு 2.21. இந்த பயிற்சி 2.4 வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 56 வந்து பார்த்தீங்கன்னா 4, 5, 6 வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. கீழ்கண்ட தொடர் வரிசைகளின் ஒவ்வொன்றிலும் என்னாவது உறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது, அதில் குறிப்பிட்டுள்ள உறுப்புகளை காண்க. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த எடுத்துக்காட்டு 2.26 இது இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு, சரிங்களா? 2.26 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2.28 இது important very very important 5 mark, சரிங்களா? 2.28. அப்புறம் வந்துட்டு 2.29 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, 2.29. அடுத்து 2.30 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. நான் சொல்கிற 5 மார்க்கு 2 மார்க்கு தனித்தனியாக தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் முடிஞ்சளவு நீங்கள் நான் சொல்கிறத எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக எல்லா 5 மார்க்கையும் நீங்கள் அட்டன் பண்ணலாம், சரிங்களா? 2.5 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.5 வந்து பார்த்தீங்கன்னா 7, 11, 12, 7 ஏழாவது கணக்கு ஒரு கூட்டுத்தொடர் வரிசை 9வது உறுப்பினர், இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு 7. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11வது சம்மு 12வது சம்மு 11 12 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. இந்த பயிற்சி 2.5 வந்து பார்த்தீங்கன்னா 2, 4, 5, 6 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. அப்புறம் இந்த எடுத்துக்காட்டு 2.44 பேஜ் நம்பர் 71 எடுத்துக்காட்டு 2.44 ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் பெருக்கற்பலன் 343 மற்றும் அவற்றின் கூடுதல் 91/3 எனில் அந்த 3 உறுப்புகளை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, பார்த்துக்கோங்க. இந்த எடுத்துக்காட்டு 43 அதாவது 2.43 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதெல்லாம் குறிச்சிக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு அவ்வளோதான், 43 அவ்வளோதான். அப்புறம் பயிற்சி 2.7 வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 2.7 இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் 9வது சம் பாருங்கள், இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அடுத்து இந்த 10வது சம்மையும் பாருங்கள், ஒன்பதாவது சம்மும் 9வது சம் மட்டும்தான், 2 டிக் போட்டிருக்கேன் நான். 9வது சம் மட்டும்தான். ஒரு பெருக்கு தொடர் வரிசையில் அடுத்த 3 உறுப்புகளின் பெருக்கற்பலன் 27 மற்றும் அவைகளின் இரண்டு இரண்டு உறுப்புகளின் பெருக்கப்பலன் கூடுதல் 57/2 எனில் அந்த 3 உறுப்புகளை காண்க. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க், சரிங்களா? 2.7 பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு 2.8 எடுத்துக்கோங்க.
எடுத்துக்காட்டு 2.51, இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க், 2.51. அடுத்து பயிற்சி 2.8 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 77. 77ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாவது சம்மில் ஃபஸ்ட்டு ரெண்டு சம்மே வந்துட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10வது சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? 2.8ல் 10வது சம் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். பயிற்சி 2.9 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 82ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது சம், இந்த மூணாவது sum 1 cube 2 cube 3 cube plus dot dot k, அது எது வரைக்கும்னா k power 3 is equal to 44,100 எனில். இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2.9ல் மூணாவது சம்மும் இந்த ஆறாவது சம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரேக்காவிடம் 10 சென்டிமீட்டர், 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 24 சென்டிமீட்டர் என்ற பக்க அளவுள்ள 15 சரிவ வடிவ வண்ண காகிதங்கள் உள்ளன. இந்த வண்ண காகிதங்கள் கொண்டு எவ்வளவு பரப்பை அடைந்து அலங்கரிக்க முடியும்? இது வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க். மூணாவது சாப்டர் எடுத்துக்கோங்க. அல்ஜிப்ரா பொறுத்த வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு 5 மார்க் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு எந்த சமயம் நீங்கள் மிஸ் பண்ண வேணாம். எடுத்துக்காட்டு 3.3 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அடுத்து 3.5 தீர்க்க, இந்த சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 3.5 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. 3.6 எடுத்துக்காட்டு 3.6உம் இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 3.7 நீங்கள் இப்போயே கடகடன்னு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எடுத்துக்காட்டு 3.8 இது வந்து பார்த்தீங்கன்னா தீர்க்க 1 by 2x plus 1 by 4y minus 1 by 3 z is 1 by 4, 1 by x is 1 by 3y, 1 by x minus 1 by 5y plus 5 4 by z is equal to 2 2 by 15. இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பயிற்சி 3.1 பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு சம்மும் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் நமக்கு 5 மார்க்கு. பயிற்சி 3.1. அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 3.10 பேஜ் நம்பர் 95ல் இது ஒரு இம்பார்ட்டன்ட் பப்ளிக் கொஷினும் இருக்குது. ஹாஃப் இயர்லியுமே ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின், கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 3.11 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.2ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சம்மில் இருக்கிற எந்த கொஷினும் நமக்கு 5 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட் 3.2ல். சரிங்களா? பயிற்சி 3.3ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க். இந்த ஃபஸ்ட்டு சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 2 மார்க். சரிங்களா? ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு சம் பின்வரும் முறையே எஃப் ஆஃப் எக்ஸ் மற்றும் ஜி ஆஃப் எக்ஸ் ஆகியவற்றை மீ போவா மற்றும் மீ போ மா காண்க. மேலும் f of x into g of x me போவா இன்ட்டு மீ போவா என்பதை சரிபார்க்க. இதில் ஃபஸ்ட் கொஷின் இது இம்பார்ட்டன்ட் 2 மார்க். சரிங்களா? அடுத்து 3.3ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நமக்கு அதில் 5 மார்க் இல்லை, அந்த எக்ஸாம்பிள் சம் தான் நம்ம மெயினாக பார்க்கணும். 3.4ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட் சம்மு. அப்புறம் 3.14, 3.14 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. சரிங்களா? அந்த 3.14 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கில் கேட்பாங்க. பயிற்சி 3.5ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது சம், அஞ்சாவது சம் இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ஹாஃப் இயர்லியில் 5 மார்க் இம்பார்ட்டன்ட், 5 மார்க். சரிங்களா? 3.5ல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம்மில் இந்த சுருக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு சம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம், அடுத்து வந்துட்டு இந்த தேர்ட் சப்டிவிஷன், இந்த தேர்டு 5t3 divided by 4t minus 8, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் இது. சரிங்களா? இதில் இது ரெண்டும் 5 மார்க்கு, அது வந்து 2 மார்க்கு. அடுத்து எடுத்துக்காட்டு 3.18 சுருக்குக, இது வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. செலக்டடாக ரிப்பீட்டடாக வந்த கொஷினை தான் நான் திரும்ப மார்க் பண்ணி கொஷின் பேப்பரை எடுத்து உங்களுக்கு மார்க் பண்ணி சொல்கிறேன். அதுலேயும் ஸ்கிப் பண்ணி எதையும் விட்டுட்டு படிக்காதீங்க. குறித்து கொடுக்குற கொஷினை கம்ப்ளீட்டாக நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அப்போ தான் தங்கங்களா நம்ம வந்துட்டு நல்ல மார்க் எடுக்க முடியும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு 2 marks, 5 marks, geometry, graph இதெல்லாமே நம்ம ப்ரிப்பேர்டாக இருப்போம். அந்த எக்ஸாம் டயத்தில் ஒரு டென்ஷன் இருக்கும் நமக்கு எப்போவுமே. ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் முன்னாடியே நீங்கள் போட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சூப்பராக மேக்ஸ் வந்துட்டு ஒரு ஈஸியான சப்ஜெக்ட், மார்க்கு ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஒரு சப்ஜெக்ட் வந்துட்டு மேக்ஸ் மட்டும்தான். பயிற்சி 3.6 எடுத்துக்கோங்க. 3.6 வந்து பார்த்தீங்கன்னா 8வது சம், இந்த இனியா கொஷின் இருக்குது பார்த்தீங்களா? 50 கிலோகிராம் எடையுள்ள ஆப்பிள்கள் மற்றும் வாழைப்பழங்கள், இந்த கொஷின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? 3.6 அந்த 3.6 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு சம் கூட்டுக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்துட்டு இந்த ஃபஸ்ட்டு சம்மும் இந்த செகண்ட் சம்மும் இம்பார்ட்டன்ட் 2 மார்க். ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த 3.8 பயிற்சி 3.8 நோ சாய்ஸ், நீங்கள் எல்லாமே நீங்கள் படிச்சிடணும் தங்கங்களா. சரிங்களா? இதில் எல்லாமே நமக்கு இம்பார்ட்டன் தான். இதில் எந்த கொஷின் கேட்பாங்கன்னு சொன்னாலும் ஏதாவது ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் மட்டும் அப்படி தான் இந்த சாப்டரில். இந்த பயிற்சி 3.9 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு கொஷினில் இந்த 2 கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்த செகண்ட் கொஷினில் கீழ்காணும் இருபடி சமன்பாடுகளுக்கு முன்னும் கூடுதல் மற்றும் பெருக்கற் பலன் காணுங்க, இந்த 2 கொஷின் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 3.9 பேஜ் நம்பர் 111. அடுத்து பாருங்கள் பேஜ் நம்பர் 119 எடுத்துக்காட்டு 3.40 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 121 எடுத்துக்கோங்க. பயிற்சி 3.13 எடுத்துக்கோங்க. 3.13 வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது மூணாவது கொஷின், நாலாவது கொஷின், அஞ்சாவது கொஷின், இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? ஸோ நான் மார்க் பண்ணிக்க பாருங்கள், இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. இந்த பயிற்சி 3.13 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சம்மில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த 1 2 3 இது மூணுமே இம்பார்ட்டன்ட் 2 மார்க். சரிங்களா? பேஜ் நம்பர் 122 எடுத்துக்காட்டு 3.43, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3.45, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3.46, இது இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. இந்த பயிற்சி 3.14 வந்து பார்த்தீங்கன்னா 2 2 3 ரெண்டாவது நாலாவது கொஷின் அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? கிராஃபை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே 127லேருந்து 134 வரைக்கும் எல்லாமே நீங்கள் படிக்கணும். பேஜ் நம்பர் பார்த்துக்கோங்க. கிராஃப் வந்துட்டு நமக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்டான கொஷின். இந்த எடுத்துக்காட்டு 3.50, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயிற்சி 3.15 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 கொஷின், இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். கிராஃப் எல்லாருக்குமே புரியும், ஈஸியாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க.
சாப்டர் 4 பார்க்கலாம். சாரி, 3.18 சாப்டர் 4க்கு முன்னாடி பயிற்சி 3.18 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின். இது ஒரு important, very very important 5 mark. சரிங்களா? 3.18. அடுத்து ரெண்டாவது question very very important 5 mark ரெண்டாவது கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. இதை நான் விட்டுட்டு போயிருந்தேன்னா நீங்கள் என்ன இருப்பீங்க, ஒரு 5 மார்க் விட்டுருப்பீங்க. ஸோ இந்த எட்டாவது வந்து எக்ஸ் கமா ஒய்யை தீர்க்க, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் ஹாஃப் இயர்லி 5 மார்க். சரிங்களா? எடுத்துக்காட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3.71, இந்த எடுத்துக்காட்டு 3.71 பேஜ் நம்பர் 155, 155. அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் 3.72, 72, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 73. இதுவுமே இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பயிற்சி 3.19 வந்து பார்த்திங்கன்னா இந்த 11, 12, 13 இது மூணுமே இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஷின். சரிங்களா? இது மூணுமே இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. 1 மார்க்ஸை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இப்போ தான் நம்ம நாலாவது சாப்டரே வரோம். பயிற்சி 4.1 வந்து பார்த்திங்கன்னா 9, 10, 11, 12, 13 இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் 8 மார்க் தான். சரிங்களா? இதெல்லாமே 8 மார்க். அப்புறம் தேற்றம் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு 5 மார்க்குக்கு படிச்சுக்கோங்க. தேல்ஸ் தேரம். சரிங்களா? இந்த தேல்ஸ் தேரம் வந்துட்டு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேரம் வந்துமே நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். இந்த கோண இரு சமவெட்டி தேற்றம் இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அடுத்து இதுவுமே கோண இரு சமவெட்டி தேற்றத்தின் மறுத்தல், இதுவும் இம்பார்ட்டன்ட் நமக்கு 5 மார்க்கில். ஸோ ஹாஃப் இயர்லிக்குமே நீங்கள் ப்ரிப்பேர் ஆயிருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பித்தாகரஸ் தேரம் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இப்போ படித்து சப்போஸ் ஹாஃப் இயர்லிக்கு வரலன்னா நமக்கு ஆனுவலுக்கும் வரும். பித்தாகரஸ் தேற்றம் வந்துட்டு இல்லாத கொஷின் பேப்பர் நிறைய மாற்றி மாற்றி கேட்பாங்க. ஹாஃப் இயர்லி கேட்டால் ஆனுவலில் கேட்பாங்க, ஆனுவலில் கேட்டால் ஹாஃப் இயர்லி கேட்க மாட்டாங்க. ஸோ பித்தாகரஸ் தேற்றம் எப்போவுமே நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இப்போ அந்த அஞ்சாவது சாப்டர் வந்தாச்சு. எடுத்துக்காட்டு 5.2 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5.2 இது இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. இது 5.4 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 5.6 very very important, half yearly 5 மார்க்கில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி 5.1 எடுத்துக்கோங்க. இந்த 5.1 வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, 7 இது மூணுமே இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. சரிங்களா? 5, 6, 7 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. இந்த ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்கண்ட புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தை பரப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. அதில் இந்த first question second question important. சரிங்களா? இந்த மூணாவது கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கொஷினை கேட்பாங்க. ஸோ இதை நீங்கள் படிச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 5.9 இம்பார்ட்டன்ட் 2 மார்க். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. இந்த 5.10 வந்து இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. 5.11 வந்து இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. சரிங்களா? இந்த 5.16 வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு, பேஜ் நம்பர் 226. இந்த பயிற்சி 5.2 வந்து பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 7 இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. இந்த 11, அந்த 12, 13, சாரி இந்த 10, 11, 12 வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. இந்த 10வது கொஷின் இந்த A comma 2 comma 2, B of -2 comma -3, C of 1 comma -3 இது வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? இந்த 13th question வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்.
அப்புறம் எடுத்துக்காட்டு 5.20, 5.22, 21, 5.23. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது இம்பார்ட்டன்ட் 2 மார்க். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயிற்சி 5.3 எடுத்துக்கோங்க. 5.3 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9வது கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹாஃப் இயர்லிலே இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த 9வது question important, very very important. இந்த 9வது கொஷின் 5.3. அதுக்கப்புறம் 5.4 எடுத்துக்கோங்க. இதில் பேஜ் நம்பர் 240இல் எடுத்துக்காட்டு 5.36 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அடுத்து 5.4 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது கொஷின், அடுத்து மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் 2 மார்க். இதில் வந்துட்டு 5 மார்க் என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த 8, 9, 10 இந்த 3 கொஷின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? 8 page number 243. So important 5 mark. So கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. இந்த 5.4 வந்து பார்த்தீங்கன்னா இந்த 11வது கணக்கும் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. 11, 10, 9, 8 இது அப்படியே பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. பயிற்சி 6.1 எடுத்துக்கோங்க. இதில் இந்த ஃபஸ்ட் கொஷின் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. இந்த 2 மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த எடுத்துக்காட்டு 6.1, 6.2, 6.3, 6.4, 6.5, 6 வரைக்கும் இருக்கிற சம்ஸை வந்துட்டு 2 மார்க்ஸில் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. எடுத்துக்காட்டு 6.21 பார்த்தீங்கன்னா இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. 6.22 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. சரிங்களா? 6.22, 6.19 20 இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. சரிங்களா? 6.19 20 இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. ஸோ மார்க் பண்ணிக்கோங்க. பயிற்சி 6.2 எடுத்துக்கோங்க. 2 பார்த்தீங்கன்னா அதில் செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. சரிங்களா? 6.2 5 6 இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. சரிங்களா? இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. ஸோ இதில் வந்து 3, 4, 5, 6 இந்த 4 சம்மே இம்பார்ட்டன்ட் 6.2. இந்த எடுத்துக்காட்டு 6.27 வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? 6.27 குறித்து கொடுக்குற கொஷினை கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் படித்தா மட்டும்தான் நமக்கு வந்துட்டு எக்ஸாம்ஸ் வந்து கொஷின்ஸ் ஓரளவு நம்ம எல்லாமே அட்டன் பண்ணலாம். எடுத்துக்காட்டு 6.29. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 6.3 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சம், மூணாவது சம், இந்த நாலாவது சம், அதுக்கப்புறம் இந்த ஆறாவது சம் இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. சரிங்களா? இதில் வந்துட்டு எடுத்துக்காட்டு 6.26 பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 6.26 இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. எடுத்துக்காட்டு 6.31, எடுத்துக்காட்டு 6.32, அடுத்து எடுத்துக்காட்டு 6.33 இம்பார்ட்டன்ட் 5 மார்க். ஒரு தெருவில் உள்ள வீட்டின் ஜன்னலிலிருந்து தரைக்கு மேல் உள்ள h metre உயரத்தில் தெருவின் எதிர்பக்கத்தில் உள்ள மற்றொரு வீட்டின் உச்சி அடி ஆகியவற்றின் ஏற்ற கோணம் இறக்க கோணம் முறையே தீட்டா 1 தீட்டா 2 எனில் எதிர்பக்கத்தில் அமைந்த வீட்டின் உயரம். இதை வந்துட்டு நிரூபிக்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த பயிற்சி 6.4 first question, second question important 5 mark. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலாவது கொஷின், அடுத்து இந்த அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? 6.4ல். அடுத்து நம்ம 7th chapter வந்தாச்சு. எடுத்துக்காட்டு 7.2, 7.3, 7.6, 7.8, 7.9, 7.13, 7.10. இந்த இதில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸை வந்துட்டு எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஸோ நான் மார்க் பண்ணியிருக்கதை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. அப்புறம் 7.15, 19, 20, 7.19, 7.20 எடுத்துக்காட்டு சம்ஸ் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. பயிற்சி 7.1, 7.1ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் இம்பார்ட்டன்ட், அதாவது 5 மார்க்ஸ் கொஸ்டின் நான் சொல்கிறது. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். நீங்கள் ஆல்ரெடி செகண்ட் மிட்டம்க்கு இந்த கொஸ்டின்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அதே தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் இயரில் ஆஃப் இயர்லிக்கு அதே கொஸ்டின் தான். இதில் பயிற்சி 7.2ல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து 484 சென்டிமீட்டர் சுற்றியுள்ள இந்த கொஷின், ஆரம் 10 மீட்டரும் உயரம் 15 மீட்டர் இந்த கொஷின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பத்தாவது கொஷின், பத்தாவது கொஷின் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 7.24 இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 7.26, அப்புறம் 27. அடுத்து பயிற்சி 7.3ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது சம் இம்பார்ட்டன்ட், அஞ்சாவது கணக்கு இம்பார்ட்டன்ட். அதில் ஒரு மருந்து குப்பி ஒரு உருளையின் இருபுறம் அரைக்கோளம் இணைந்த வடிவில் உள்ளது. குப்பியின் மொத்த நீளம் 12 மீட்டர் மற்றும் விட்டம் 3 மில்லிமீட்டர் எனில் அதில் அடைக்கப்படும் மருந்தின் கன அளவை காண்க. இந்த பயிற்சி 8.1ல் இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8.1, 8.2, 8.3 இதெல்லாம் எடுத்துக்காட்டு கணக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, 8.1 பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். இதுக்கு முன்னாடி இருக்கிற எக்ஸாம்பிள்ஸை 8.1, 2, 3. இந்த எடுத்துக்காட்டு 8.15 இது ஒரு இம்பார்ட்டன்ட் 2 மார்க்கு. ஸோ இதை வந்துட்டு கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து 8.2ல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட், இது வந்து 2 மார்க்கு. இது வந்து ஹாஃப் இயர்லிக்கு 5 மார்க் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? 8.2ல் 24, 26, 33, 37, 29, 31 ஆகியவற்றின் மாறுபாட்டு கொழுவை காண்க. இது வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க். இந்த பயிற்சி 8.3ல் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 1, 2, 4. அதே மாதிரி இந்த 10வது சம் இம்பார்ட்டன்ட், 10வது. சரிங்களா? இந்த ஒன்பதாவதும் இந்த 8ம் 9ம் இம்பார்ட்டன்ட் 5 மார்க். சரிங்களா? இந்த 8 3 சீரான நாணயங்கள் முறையாக ஒரே நேரத்தில் சுண்டப்படுகின்றன. இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க். ஒரு பையில் 5 சிவப்பு நிற பந்துகளும் 6 வெள்ளை நிற பந்துகளும் 7 பச்சை நிற பந்துகளும் 8 கருப்பு நிற பந்துகளும் உள்ளன. இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு வந்துட்டு 8.18, 20, 8.20, 8.21, 8.22 இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் 2 மார்க். எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலேருந்து கண்டிப்பாக நம்ம கொஸ்டின்ஸ் இருக்குது. 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்பதாவது கொஸ்டினும் எட்டாவது கொஸ்டினும். அப்புறம் இந்த எடுத்துக்காட்டு 26, 8.26, 27, 8.29, 8.30 இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ வந்துட்டு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் படிச்சிடணும். சரிங்களா? 8.29, 8.30. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8.31 அதுவும் இம்பார்ட்டன்ட். பயிற்சி 8.4ல் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 10வது சம் 4 வந்துட்டு, அதுக்கு வந்து 10வது சம் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் 2 மார்க், நமக்கு இம்பார்ட்டன்ட் 2 மார்க் இதெல்லாம். சரிங்களா? இதெல்லாம் இந்த பயிற்சியில் இருக்கிற முக்கியமான கணக்குகள். அவ்வளோதான். நம்ம சாப்டர் ஓரளவு போர்ஷன்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. நமக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷார்ட்டாக எப்படி குயிக்காக படிக்க முடியுமோ 1 மார்க் படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப் ஜாமெட்ரி வந்துட்டு ஃபஸ்ட்டே நீங்கள் போட்டுருங்க. நீட் ப்ரெசன்டேஷன் கொடுங்க, நீட்டாக எழுதுங்க. அதுக்கப்புறம் 5 மார்க் எழுதுங்க, அதுக்கப்புறம் 2 மார்க் எழுதுங்க. சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினை ஃபஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள். எது எது ஈஸியாக இருக்கோ கொஷினை ஒரு நிமிஷம் படித்து பார்த்துட்டு தெரிஞ்ச கொஷினை ஃபஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு சம்மாக நீங்கள் போட்டுட்டு வாங்க. எப்போவுமே எக்ஸாம் எழுதி முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் எப்போவுமே நீங்கள் வச்சுக்கணும். கரெக்டாக நம்பர் போட்டிருக்கீங்களா, கொஷின் நம்பர் போட்டிருக்கீங்களா, அந்த பேப்பரில் வந்துட்டு நம்பர், அதாவது பேஜ் நம்ம போடுவோம் இல்லையா, 1 2 பக்கம் எண் போட்டிருக்கீங்களா, அதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் எப்போவுமே நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? எக்ஸாம் இப்போ இது நான் பப்ளிக் சொல்கிற மாதிரியே நீங்கள் இப்போ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு எழுதி முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த 5 நிமிஷம் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏதாவது சம் விட்டுருக்கீங்களா, கொஷின் நம்பர் போட மறந்துட்டீங்களா அப்படின்றத எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் நல்லா எழுதுங்க. All the best for your exam. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.